விஷயம் மட்டும் அண்ணன் இசக்கிராஜா அவர்களுக்கு மட்டும் இந்த காணொலி வாயிலா வந்து சொல்லிடுறேன். அதாவது வெட்டுப்பட்டு செத்தவங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடைன்னு சொன்னீங்களே, அந்த வெட்டுனது யாரு அப்படின்றது ஏனே நீங்கள் சொல்லலை? அது எந்த சமூகத்தை சார்ந்தவன்னு ஒரே சொல்லிடுங்கண்ணே. எல்லாத்தையும் தேவர் சமூகம் தேவர் சமூகம்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிறீங்கல்ல, என் தேவர் சமூகத்தை சார்ந்தவன் தான் அவங்கள வெட்டுனாங்க அப்படின்றத அடையாளப்படுத்துங்கண்ணே. பெருமையாக இருக்கும்ல அந்த ஊடகங்கள் எல்லாம் பேசும்போது. அது மட்டும் இங்கே வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், எத்தனையோ வர்றவங்களுக்கு அவங்க கட்டாயம் வந்து தெரியணும்.
ஏன்னா
அதனால் எல்லா பேனர்கள்லையுமே வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் இந்த பதினாலு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்றத இதை மென்ஷன் பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத என்னோட பேர் நல்ல மனுஷங்களாம் இருக்கானே. ஆனால் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் போகும்போது அங்கே வந்து மறவர் சமூகத்துலேருந்து இருக்காங்க, கள்ளர் சமூகத்துலேயும் இருக்காங்க. அவங்களாம் பேசும்போது எப்படி சொல்கிறது, ஒரு கூட பிறந்த சகோதர மாதிரி நல்லா பழகுவாங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம தம்பி வாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீ சாப்பிட போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, ஒரு சகோதரத்துவமாக நல்லா பழகக்கூடிய ஆள் இருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட சமூகத்துலேயும் ஒன்ன மாதிரி ஆளும் பிறந்திருக்கான்னு நினைக்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. நீ ஏன்னா சின்ன பிள்ளையானே, இனிமேலாவது தம்பி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, உன்னோட சிந்தனையை கொஞ்சம் மாற்றிக்கணே. நீ வளரணுங்கிறக்காண்டி அப்பாவி இருக்கக்கூடிய மல்லர்களிடையும் மறவர்களிடையும் வந்து சிக்கலை உருவாக்கி விட்றானே. உனக்கு ஒரு தலைவரை பிடிக்கலையா கடந்து போ, சரியா? அதை விட்டுட்டு பொதுத்தளத்தில் வந்து உன்னோட வன்மத்தை நீ கக்கி உனக்கு ஒருத்தன் ஒருத்தன் வீடியோ போட்டு அவன் இன்னொருத்தன் சண்டை போட்டு இப்போ நான் கடந்து போயிட்டேன். இனிமேல் உனக்கு நான் வீடியோவும் போட மாட்டேன், உனக்கும் சரி சவுத்திரிக்கும் சரி நான் போட மாட்டேன், சரியா? அதனால் வந்து இருக்கிறது ஒரு ஜென்மம், சரியா? மனுஷனாக வாழணும்னு நினைனேன். அதை விட்டு சாதி வெறி பிடிச்சி தெரியும்னு நினைக்காதனே, சரியா? நீ திங்கிற சோத்துல ஒவ்வொரு சாதிக்காரனோட உழைப்பு இருக்குது. அதனால் வந்துக்கிட்டு வெட்டுப்பட்டு செத்தவர் இவருக்கு வரலாறு இல்லை அப்படின்னு உங்களோட சுயநலத்துக்காண்டி இந்த சமூக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இந்திய சுதந்திர போராட்ட வீரர், சமூக நீதி காவலர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அறுபத்தி ஏழாம் ஆண்டு குருபூஜை விழாவானது. இதில் நம்ம வரக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்திற்கு வந்து எப்போதும் அரசு தரப்புலேருந்து ஒரு சில நிபந்தனைகள் வந்து போடுற மாதிரி போட்டிருக்காங்க. அது என்னன்ற நான் அடுத்த காணொலி வந்து பதிவு செய்கிறேன். அதே போல் நம்ம இளைஞர்கள் வந்து எப்படி வரணும்னு வருஷம் வருஷம் நம்ம போடக்கூடிய காணொலி தான். அதையும் நான் வந்து அடுத்த காணொலி வந்து பதிவு பண்ணுறேன். அதற்கு முன்னாடி இந்த காணொலி ஏன் நான் இப்போ முன்கூட்டியே நான் இப்போ பதிவு செய்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப் தளங்களில் வந்து இந்த ஒரு போஸ்ட் வந்து வைரலாக வந்து பரவப்பட்டது. வாட்ஸ்அப்பில் மட்டும் கிடையாது, முகநூல் தளங்கள்லையும் இன்ஸ்டாகிராம் தளங்கள்லையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நம்ம வந்து இதை கடைபிடிக்கணும் அப்படின்ற பற்றி தான் இந்த காணொலி. அது மட்டும் இல்லாமல் ஐயா இமானுவேல் சேகரனாரோட இந்த குரு பூஜை விழா, அதாவது இந்த வீர வணக்க நாள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயாவுக்கு அரசு விழா வந்து அறிவிச்சது வந்து பார்த்திங்கன்னா சில சாதி வெறி பிடிச்ச நபர்களுக்கு வந்து அப்படியே எரிச்சை வந்து வகுத்தெரிச்சை வந்து தாங்க முடியலை. நம்ம அவங்க அப்பா முட்டு சொத்தை வந்து அரசு வந்து தூக்கி கொடுத்துட்ட மாதிரி அப்படியே எரியுது ஒரு சில நபருக்கு மட்டும். ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தை நம்ம வந்து குற்றம் சாட்டிட முடியாது. அதை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிட்டு இனிமேல் இந்த மாதிரி கத்துறவங்கள கத்திட்டு போ, உனக்கு தெரிஞ்ச எவ்வளோ நாள் தான் நீ இப்படி கத்துவ, கத்திட்டு போ, ஓ மக்களே ஒரு நாளைக்கு வந்து உன்னை வந்து போடான்னு புறந்தள்ளிடுவாங்க அப்படின்னு நம்ம கடந்து போகலாம்னு நினைக்கிறேன். இது ரெண்டு சம்மந்தமான காணொலி தான். முடிஞ்ச மட்டும் மேக்ஸிமம் இதை நேரங்கள் ஒதுக்கி வந்து பாருங்கள். அதாவது ஒரு மூன்று தினங்களுக்கு முன்பு நம்மளோட வாட்ஸ்அப் தளங்கள் வந்து ஒரு போஸ்ட் வந்து பரவலாக வந்து பதிவு செய்யப்பட்டது. அதாவது இந்த போஸ்டர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தியாகி இமானுவேல் சேகரன் அவரோட அந்த அறுபத்தி ஏழாம் ஆண்டு வீர வணக்க நாள் மற்றும் குருபூஜைக்கு வரக்கூடிய நம்ம உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய மாநில அரசில் வந்து வலியுறுத்தி ஒரு இரண்டு அம்ச கோரிக்கையில் வந்து எல்லாரோட பேனர் வந்து இருக்கணும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடியவங்களை, அதாவது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை வந்து எஸ்சி பட்டியலில் வந்து வந்து நீக்கிடணும் அப்படின்றத வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பதினாலு சதவீத இட பங்கீடோட எங்களுக்கு வந்து பேக்வர்டு கிளாஸ், அதாவது பிற்படுத்தோர் பட்டியல் வந்து சேர்க்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த பதினாலு சதவீதத்தில் நீங்கள் எந்த பட்டியலில் போட்டாலும், அதாவது எஸ்சியை தவிர்த்து நீங்கள் வந்து எஃப்சியில் போட்டாலும் சரி, இல்லை பிசியில் போட்டாலும் சரி, இல்லை எம்பிசியில் போட்டாலும் சரி, எங்களுக்கான தனி இடஒதுக்கீடோடு வந்து அந்த பட்டியலை வந்து சேர்க்கணும் அப்படின்றத வந்து, ஏன்னா இன்றைக்கி எஸ்சி பட்டியலேருந்து நீக்கிட்டோம்னா அப்போ எங்களுக்கான இடப்பங்கீடு அதுலேருந்து எடுத்தானும்ல, எங்களுக்கான அந்த இடப்பங்கீடை எடுத்து நீங்கள் வேறு ஒரு பட்டியலை கொடுங்க அப்படின்றது வந்து இந்த இரண்டு அம்ச கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் அவங்களோட பேனரில் வந்து இந்த விஷயத்தை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றத வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க. உண்மையிலே இது ஒரு அருமையானது. இந்த டிசைன் வந்து யார் அமைச்சாங்கன்னு தெரில. உண்மையிலேயே அந்த சகோதரருக்கு வந்து மூவேந்தர் மீடியா சார்பாகவும் பாண்டிய டிவி சார்பாகவும் என்னோட சார்பாகவும் வந்து நான் வந்து வாழ்த்துக்களை வந்து நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பு. எப்போதும் வேந்தர்குல இளவரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியல் வேற்ற விலங்கு உடைக்கணும் அப்படின்னு இந்த கையெழுத்து இயக்கம் அப்படின்ற மாதிரி இங்கே நடத்துவாங்க. இந்த வருஷமாக அதை பண்ணுவாங்கன்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால் இது வந்து ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய அனைத்து பேனர்கள்லையுமே, அதாவது நம்ம இன்னைக்கு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வைக்கக்கூடிய அனைத்து பேனர்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து நம்ம அதை பதிவு செய்யணும். இந்த இரண்டு கோரிக்கையுமே வந்து நீங்கள் எந்த பேனர் வச்சாலும் சரி, இந்த பேனர்களில் இந்த கோரிக்கை, ஏன்னா நம்மளோட கோரிக்கை ஒவ்வொன்றாக வந்து பார்த்திங்கன்னா வென்றெடுத்து வந்துகிட்டு இருக்கோம். ஐயாவுக்கு தொடர்ந்து அரசு விழா கேட்டுக்கிட்டு இருந்தோம், ஐயாவுக்கு தொடர்ந்து நம்ம மணிமண்டபம் கேட்டோம், தொடர்ந்து சிலை நிறுவ கேட்டோம். இது எல்லாமே ஒவ்வொன்றா வந்து நம்ம வென்றுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதோ இன்னும் வென்றெடுக்க முடியாத ஒரு கோரிக்கை அப்படின்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை தான். இதை இந்த மத்திய அரசும் மாநில அரசும் வந்து கடப்பில் விட்டுருக்காங்க. அதோடு மாநில அரசோட, ஏன்னா மாநில அரசுக்கு வந்து இது வந்து முடிவெடுக்கிறதுக்கான உரிமை கிடையாது அப்படின்ட்டு வந்து கோர்ட் வந்து தீர்ப்பு வந்து வழங்கிருச்சு. அதனால் வந்து மத்திய அரசு தான் இந்த கோரிக்கை வந்து இது பண்ணணும். இதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களோட வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் போது நாங்கள் உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்லாம் ஒருங்கிணைச்சு நீங்கள் எந்த பட்டியலில் போகணும்னு நாங்கள் கேட்டு நாங்கள் மாற்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அப்படியே கிடப்பில் வந்து கிடக்குது. ஆனால் இந்த இரண்டு அரசுக்குமே நம்ம அழுத்தம் கொடுக்கும் விதமாக வந்து நம்மளோட பேனர்களில் வந்து இது கட்டாயம் இருக்கணும் அப்படின்றத வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டம், அதாவது அந்த பேனர் போட்டு அதில் எந்த மாவட்டத்துலேருந்து எந்தெந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் வாரீங்களோ அந்த மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தை வந்து அதில் மென்ஷன் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எந்த வட்டம், அதாவது உங்கள் ஊர், எந்த வட்டம், எந்த மாவட்டம் அப்படின்றத அந்த மூணையும் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உண்மையிலேயே அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் அங்கே வந்து இருக்கும். ஏன்னா தொடர்ந்து முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐயா இமானுவேல் சேரனை வந்து இமானுவேல் அப்படின்னு எழுதுனாங்க, அப்புறம் இமானுவேல் சேரன் எழுதுனாங்க, அப்புறம் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரன் எழுதுனாங்க. இப்போ இந்திய சுதந்திர போராட்ட தியாகின்னு எழுதுறாங்க. சரிங்களா? அதனால் ஒவ்வொரு விஷயமும் நம்ம கொடுத்த அழுத்தங்களும் நம்ம கொடுத்த எதிர்ப்புகளும் நம்ம கொடுத்த கோரிக்கைகளும் தான் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து வென்றெடுத்துட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த செப்டம்பர் பதினொன்று என்பது தனிப்பட்டதோ இல்லை ச சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா அங்கே வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், எத்தனையோ வர்றவங்களுக்கு அவங்க கட்டாயம் வந்து தெரியணும். அதனால் எல்லா பேனர்கள்லையுமே வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் இந்த பதினாலு சதவீத இடஒதுக்கீடு வேணும் அப்படின்றத இதை மென்ஷன் பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத என்னோட தனிப்பட்ட கருத்தாக வந்தது. முடிஞ்ச மட்டும் இந்த காணொலியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொலியை ஷேர் பண்ண விருப்பம் இல்லாதவங்க தயவு செஞ்சு இதை டைப் பண்ணியாவது வாட்ஸ்அப் தளங்களில், முகநூல் தளங்களில், இன்ஸ்டாகிராம் பக்கங்களில், நீங்கள் எந்தெந்த தளங்கள்லாம் பயன்படுத்துறீங்க எல்லா தளங்கள்லையும் இந்த டைப் பண்ணி எல்லா இளைஞர்களும் வந்து இந்த விஷயத்தை பரப்புங்க. ஏன்னா இந்த நான்கு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம இளைஞர்கள் வந்து மாற்றி பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா இம்மானுவேல் சேகரனார் புகைப்படம், ஒரு பக்கம் சுந்தரலிங்க புகைப்படம், அப்புறம் வந்து இந்திரன் புகைப்படம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர் பேராக போட்டு வருவாங்க. அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியலிட்ட கோரிக்கையை எழுதி வருவாங்க. நிறைய பேர் வந்து சும்மா நார்மலாக வீர வணக்கம் மட்டும் போட்டு வராங்க. ஆனால் ஐயாவுக்கு வீர வணக்கம் செலுத்துற மட்டும் கிடையாது, இந்த மத்திய மாநில அரசில் வந்து வலியுறுத்தும் விதமாக இந்த கோரிக்கையும் வந்து நம்ம கண்டிப்பாக எல்லார் பேனர்லையும் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றனால நம்ம உறவுகள்கிட்ட வந்து இது ஒரு அன்பான அன்பு கட்டளையாக, அன்பு வேண்டுகோளாக உங்களோட பார்த்துட்டு நான் அந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டீங்க கண்டிப்பாக எல்லாருமே கடைபிடிக்கணும். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் உங்கள் ஊர் பகுதியிலேருந்து நீங்கள் எந்த கட்சி, எந்த இயக்கம், எந்த சங்கமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த பேனர்களில் கண்டிப்பாக இந்த இரண்டு வார்த்தைகளை கண்டிப்பாக நீங்கள் வந்து சேர்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்களில் ஐயாவோட செய்தியை வந்து பெரும்பாலும் போட மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் போன வருஷம் இந்த தந்தி டிவி, பாலிமர், இது தினமலரா தினகரன் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நேரலைப்படுத்தப்பட்டது. தந்தி டிவியில் நேரலை வந்து படுத்தப்பட்டது. அப்போ நம்ம நம்ம கொடுத்த அழுத்தங்கள், ஏன்னா நாங்கள் அப்போ அந்த மீடியா ஃபீல்டில் நிற்கிறோம், நாங்கள் ஒரு சில அந்த ரிப்போர்ட்டர் சொல்ல நீங்கள் தான் எடுத்து போட மாட்டேங்கிறீங்க, எங்களையாவது வந்து பதிவு செய்ய விடுங்க, எங்களுக்கு இடையூறு கொடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சில விஷயங்கள் பேசுகிறோம். நிறையா விஷயங்கள் வந்து அந்த மீடியாவில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட அன்பான முறையில் தான் பேசுவோம். அவங்கள்ட்ட வந்து நம்ம அதிகாரம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து பெரிய ஒரு நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம், நம்ம வந்து சும்மா சாதாரண ஒரு யூடியூப் சேனல் தான். ஆனால் இருந்தாலும் சொல்லக்கூடிய விதத்தில் அன்பான முறையில் சொன்னோம். அவங்க வந்து நம்மளோட கோரிக்கை வந்து அவங்க மேலிடத்தில் சொல்லி இந்த மாதிரி நாங்கள் அந்த பகுதியில் போனால் எங்களுக்கு சில கேள்விகள் எங்களை தொடர்ந்து கேட்குறாங்க அப்படின்னால இப்போ ஐயாவோட இந்த வீரவணக்க நாள் வந்து நேரலைப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்வாகவும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதனால் வந்து நம்ம நம்மளோட ஒற்றுமை, அதாவது அன்னைக்கு காட்டக்கூடிய அந்த ஒற்றுமையிலாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கோரிக்கையாக வந்து நம்ம வென்றெடுக்கக்கூடிய விஷயமா தான் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம வந்து சமூகமாக ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், ஆனால் அரசியலாகத்தான் ஒன்றுபட முடியலை. அதனால் வந்து இந்த அம்ச கோரிக்கையில் வந்து எல்லா பேனர்கள்லையுமே வந்து இந்த பட்டியல் வெளியேற்றம் என்ற கோரிக்கை வந்து கட்டாயம் அதில் வந்து இருக்கணும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளாக வந்து வச்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் வந்து அரசு தரப்புலேருந்து எந்த மாதிரி நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத அடுத்த காணொலியில் வந்து பதிவு செய்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரக்கூடிய உறவுகள் வந்து ஒரு பத்து விஷயத்தை வந்து கடைபிடிச்சா எப்போதும் நம்ம நம்ம உறவுகளுக்கு வந்து ஒரு வேண்டுகோளாக ஒரு அட்வைஸ் செய்கிறதா அதை வந்து நான் அடுத்த காணொலியில் வந்து பதிவு செய்கிறேன். ஒரு பத்து விஷயத்தை கடைபிடித்தால் இன்னும் இந்த விழா வந்து சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஐயாவோட இந்த அறுபத்தேழாம் ஆண்டு வீரவணக்க நாளாக இருக்கட்டும், அடுத்த அக்டோபர் நடத்தக்கூடிய நூற்றாண்டு விழாவாக இருக்கட்டும், ஐயாவோட பிறந்தநாள் வந்து அரசே எடுத்து நடத்தக்கூடிய அரசு விழா, அதுலேயும் நம்மளோட கோரிக்கைகளை வந்து தொடர்ந்து வலியுறுத்தணும். ஏன்னா ஒவ்வொரு கோரிக்கையாக வந்து நம்ம வென்றுகிட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த கோரிக்கையை அனைத்து உறவுகளும் அனைத்து மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களும் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது வந்து உங்களோட பாதம் தொட்டு ஒரு வேண்டுகோளாக வந்து இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை வந்து அவரோட புகழோ அவரோட வளர்ச்சியோ நம்ம வந்து அவங்களை எப்படி கொண்டு போனாலும் சரி, இந்த அரசுக்கிட்ட வந்து நம்ம ஒரு கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து நம்ம அரசு விழா வந்து வாங்கிட்டோம். சரிங்களா? ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாத சாதி வெறி பிடிச்ச சில மிருகங்கள் என்ன பண்ணிதான் வகுத்தெரிச்சல்ல என்ன பேசணும்னு தெரியாமல் பொது வெளியில் வந்து பேசுகிறாங்க. ஒருத்தர் நடனானா வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வரலாறே இல்லாதவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு விழாவா மணிமண்டபமா சிலைன்னு ஒருத்தர் கத்துறாரு. ஒருத்தனடானா புலித்தேவனோட நிகழ்வுக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு இல்லாமல் ஏதோ நாலு யூடியூப் சேனல் வந்து மைக்கை கொடுத்துட்டாங்கிறக்காண்டி வந்து விட்டு போட்டு செத்தவருக்கும் மன்னர்களுக்கும் ஒரே மாதிரியா நூற்றி நாற்பத்தி நாலு தடையா அப்படின்றார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட வகுத்தெரிச்சல். அதாவது வந்து நாங்கள் என்றைக்குமே வந்து ஒரு அவங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவரை வந்து நாங்கள் ஒப்பிட்டு நாங்கள் வந்து பேசணும்னு நினைக்கல. இவங்கள மாதிரி ஆள் பேச பேசத்தான் ஒப்பிடுற மாதிரியான சூழல் வந்து மாறிடுச்சு. சரிங்களா? இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாது. அதாவது இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவு எத்தனையோ பேர் இருக்கும்போது குறிப்பாக பாருங்களேன், யாரை வந்து இழுத்தா இவங்க வளரலாம் அப்படின்றத தெளிவாக இது பண்ணுறாங்க. ஏன்னா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்குவாங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த இது இருக்குமான்றதே நமக்கு தெரியாது. நீ மறுபடியும் மறுபடியும் இதை பேசத்தான் செய்வாங்க. ஆனால் இவங்களை நம்ம பேசி பேசி வளர்த்தோட கூட வேணாம் அப்படின்றத நான்லாம் வந்துட்டு இனிமேல் இவருக்கோ இல்லை சௌத்ரிக்கோ நான் வீடியோ போகிறதா இல்லை. ஏன்னா மெயினாக அந்த மணிகண்டனுக்கு நான் அந்த காணொலி வாயிலாக சொல்கிற விஷயம் என்னன்னு தெரியுமா? நீங்கள் அன்றைக்கே ஒரு வார்த்தை சொன்னீங்க, தம்பி அடுத்து யார் முதல்ல பிரச்சனை உருவாக்குறான்னு பார்க்கலாம் தம்பி அப்படின்னீங்க. இப்போ உங்கள் சமூகத்தை சார்ந்தவங்க தானே அவர், யார் சௌத்ரியா இந்த படம் எடுக்க படம் படம் எடுக்க போகிறேன்னு படம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவரும் இசக்கி ராஜாவும் பேசிகிட்டு இருக்காங்க. முடிஞ்சால் அண்ணே வந்து உங்கள் சமூகத்தில் உள்ள ஆள் சொல்லிட்டு ஏப்பா தேவலாம் பொதுத்தளத்தில் போய் தேவையில்லாமல் ஒரு தலைவர் வந்து பேசுகிற அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிச்சு வைங்கண்ணே. ஏன்னா நாங்களும் வந்து எங்கள் சமூகத்துலேயும் எத்தனையோ இளைஞர்கள் வந்து அவர் பேசுகிற மாதிரி திருப்பி பேசிடலாம். ஆனால் நாங்கள் ஐயா இமானுவேல் சேகரனாரோட கொள்கை வந்து பின்பற்றுறோம். அதனால் வந்து ஒரு சமூகம் வந்து ஒரு தலைவரை வந்து போற்றப்படக்கூடிய கடவுளாக மதிக்கப்படக்கூடிய தலைவரை வந்து நாங்கள் வந்து கொச்சப்படுத்தக்கூடாது, பொதுத்தளத்தில் பேசக்கூடாதுன்ற அந்த நாகரிகம் வந்து எங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனிதராக தான் இருந்திருப்பாங்க போல இருக்குது. ஆனால் அவர் பேரை சொல்லிக்கிட்டு தன்னை வளர்த்துக்கிட்டு, சரிங்களா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து வன்முறைகள் வந்து தூண்டணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் நீ வந்து தயார் நிலையில் இல்லை. நீ வந்து உங்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து பொதுத்தளத்தில் வந்து நீ வரலாற்று ரீதியாக என்ன வேணாலும் கத்திட்டு கிடங்க, இல்லை எங்கள் சமூகத்தை வேணாலும் கத்திட்டு இருங்க. ஏன்னா இன்னி வந்து எங்களோட இலக்கு நோக்கி மட்டும் நாங்கள் பயணிக்கலாம்னு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அதனால் எங்கள் அண்ணன்மார்கிட்டையும் சொல்கிறோம், இல்லை கேட்காம அவங்க காணொலி பதிவு செஞ்சு அவங்க பண்ணிட்டு போகிறாங்க. என்னோட விஷயங்களை வந்து நான் மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் அண்ணன் இசக்கிராஜா அவர்களுக்கு மட்டும் இந்த காணொலி வாயிலா வந்து சொல்லிடுறேன். அதாவது வெட்டுப்பட்டு செத்தவங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு தடைன்னு சொன்னீங்களே என்ன, அந்த வெட்டுனது யார், எந்த கூலிப்படை அப்படின்றது ஏனே நீங்கள் சொல்லலை? அது எந்த சமூகத்தை சார்ந்தவன்னு ஒரே சொல்லிடுங்கண்ணே. எல்லாத்தையும் தேவர் சமூகம் தேவர் சமூகம்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிறீங்கல்ல, என் தேவர் சமூகத்தை சார்ந்தவன் தான் அவங்கள வெட்டுனாங்க அப்படின்றத அடையாளப்படுத்துங்கண்ணே. பெருமையாக இருக்கும்ல அந்த ஊடகங்கள் எல்லாம் பேசும்போது. அது மட்டும் கசக்குது. இது வந்து பெருமையாக சொல்லியானே உன்னால் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது வந்து உனக்கு அசிங்கமாக பார்ப்பேன். அதே போல் அண்ணே உன் சமூகத்துலேயே எத்தனை பேர் நல்ல மனுஷங்களாம் இருக்கானே. அண்ணே தென்னிந்தியா ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் போகும்போது அங்கே வந்து மறவர் சமூகத்துலேருந்து இருக்காங்க, கள்ளர் சமூகத்துலேயும் இருக்காங்க. அவங்களாம் பேசும்போது எப்படி சொல்கிறது, ஒரு கூட பிறந்த சகோதர மாதிரி நல்லா பழகுவாங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம தம்பி வாயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீ சாப்பிட போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, ஒரு சகோதரத்துவமாக நல்லா பழகக்கூடிய ஆள் இருக்காங்க. ஆனால் அப்பேற்பட்ட சமூகத்துலேயும் ஒன்ற மாதிரி ஆளும் பிறந்திருக்கான்னு நினைக்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரில. நீ ஏன்னா சின்ன பிள்ளையானே, ஆ இனிமேலாவது தம்பி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத, உன்னோட சிந்தனையை கொஞ்சம் மாற்றிக்கணே. நீ வளரணுங்கிறக்காண்டி அப்பாவி இருக்கக்கூடிய மல்லர்களிடையும் மறவர்களிடையும் வந்து சிக்கலை உருவாக்கி விட்றானே. உனக்கு ஒரு தலைவரை பிடிக்கலையா கடந்து போ, சரியா? அதை விட்டுட்டு பொதுத்தளத்தில் வந்து உன்னோட வன்மத்தை நீ கக்கி உனக்கு ஒருத்தன் ஒருத்தன் வீடியோ போட்டு அவன் இன்னொருத்தன் சண்டை போட்டு இப்போ நான் கடந்து போயிட்டேன். இனிமேல் உனக்கு நான் வீடியோவும் போட மாட்டேன், உனக்கும் சரி சௌத்ரிக்கும் சரி நான் போட மாட்டேன், சரியா? அதனால் வந்து இருக்கிறது ஒரு ஜென்மம், சரியா? மனுஷனாக வாழணும்னு நினைனேன். அதை விட்டு சாதி வெறி பிடிச்சி தெரியும்னு நினைக்கானே, சரியா? நீ திங்கிற சோத்துல ஒவ்வொரு சாதிக்காரனோட உழைப்பு இருக்குது. அதனால் வந்துக்கிட்டு வெட்டுப்பட்டு செத்தவர் இவருக்கு வரலாறு இல்லை அப்படின்னு உங்களோட சுயநலத்துக்காண்டி இந்த சமூகத்தை பயன்படுத்தாதீங்கன்றதையும் இந்த காணொலி வாயில வந்து நான் சொல்லிக்கிறேன். என்ன எல்லா சமூகத்திலிருந்தும் என்னை வந்து உற்று நோக்கி இந்த தம்பி வந்து அவரோட கருத்தை வந்து பதிவு செய்கிறாப்புல, அவரோட கருத்து வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு எல்லா சமூகம் வந்து நினைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஈக்குவலாகவோ உங்களுக்கு பதிலாக வந்து உங்களை மாதிரி நான் திருப்பி பேசிட்டேன் அப்படின்னா அவங்க மனசை நான் புண்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் தனிநபர் பேசுகிறக்கூடிய பிரச்சனை பேச்சுக்காக நான் அந்த சமூகத்தை வந்து காயப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் இன்னும் அந்த பொதுத்தளத்தில் அம்பி வெங்கடேசன் பேசாத நீங்கள்லாம் நீ வந்து புதுசாக வந்து பேசுகிற போகிறீங்க, சரிங்களா? அதனால் வந்து என்ன ஆனாலும் நீங்களோ சௌத்ரியோ கத்திட்டு போங்க, நாங்கள் கடந்து போகலாம், நாங்கள் வந்து முடிவு பண்ணிட்டேன், நான் முடிவு பண்ணிட்டேன், சரிங்களா? அதனால் வந்து இனி இந்த சமூகத்திற்கு என்ன தேவையோ, இந்த மக்கள் அடுத்த கட்ட நகருக்கு என்ன தேவையோ அதுக்கான விழிப்புணர்வு மட்டும் நான் கொடுக்கலாம் நான் முடிவெடுத்துட்டேன். அதனால் வந்து ஒன்றும் இல்லை, தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அரசியல் அதிகாரத்தில் இல்லாட்டினாலும் இன்னைக்கு ஒவ்வொரு கோரிக்கையாக வென்றெடுக்கிறது உங்களோட வகுத்தறிச்சை வந்து உங்களோட சாதி வெறிங்கிறது அப்பட்டமாக தெரிய வருது. நீங்கள் இன்னும் என்ன வேணாலும் பற்ற வச்சு போட்டு விடுங்கண்ணே, இன்னும் இந்த சமூகத்தை என்ன வேணாலும் நீங்கள் வந்து பேசுங்க. ஏன்னா இந்த சமூகத்தில் ஒன்றரை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வராத ரோசம் எங்களுக்கு மட்டும் ஏன் வரப்போகுது, சரிங்களா? ஏன்னா இசக்கி ராஜா அண்ணன் வந்து என்னைய திட்டுறாரா, சௌத்ரி வந்து என்னைய திட்டுறாரா, இல்லை எங்கள் குடும்பத்தை திட்டுறாரா, எங்கள் தாத்தனை திட்டுறாரா? இல்லை, இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு கடவுளாக, ஒரு வழிகாட்டியாக, ஒரு தலைவராக போற்றப்படக்கூடிய ஆளை வந்து திட்டாரு. அப்போ இந்த ஒட்டுமொத்த சமூகம் தான் இதுக்கு வந்து முடிவெடுக்கணும், சரிங்களா? ஆனால் உங்கள் சமூகத்தில் ஒரு யூனிட்டியாக இருக்கீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் மாரியப்ப பாண்டியன் அவர் பேசும்போதோட வந்து பார்த்தீங்கன்னா உடனே கம்ப்ளைண்ட்டை கொடுத்து அவரை தூக்கி ரெண்டு நாளாவது உள்ளே வச்சிங்க. அந்த மாதிரி செய்கிறதுக்கு இந்த சமூகத்தில் ஆள் இல்லை. அதனால் நீங்கள் வந்து இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் எப்படி வேணாலும் பேசலாம். ஏன்னா அம்பி வெங்கடேசனையே தூக்கி வைக்காத சமூகமாக உங்களை வந்து தூக்கி உள்ளே வச்சிட போது, அதனால் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தான் போவாங்க. அதனால் நீங்கள் என்ன என்ன ஆனாலும் வேணால் பேசிட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இத்தனை பேர் நாங்கள் கடந்து போகும்போது நாங்கள் மட்டும் எதற்கு கத்தணும் அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் வந்து எழும்பிருச்சு. முடிஞ்ச மட்டும் எங்கள் இளைஞர்களுக்கு, அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு வந்து நல்வழிப்படுத்தும் விதமாக வந்து எங்களோட கருத்துக்களை தொடரலாம். உங்களை மாதிரி யாருக்கெல்லாம் வந்து இனிமேல் வீடியோவோ இல்லை எதிர் வீடியோ போகிறதோ இல்லை வந்து கடந்து போகலாம் நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். அதனால் அண்ணே இனிமேல் இசக்கிராஜா அண்ணா இருக்கட்டும், இல்லை அண்ணே சௌத்ரி அண்ணா இருக்கட்டும், என்ன வேணாலும் கத்திட்டு கிடங்கண்ணே, சரிங்களா? அதனால் வந்து மெயினாக நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூக உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், வருகின்ற செப்டம்பர் பதினொன்றாம் தேதி வரக்கூடிய நம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் வரக்கூடிய அனைத்து பேனர்களிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியல் வெளியேற்றம் என்ற இந்த கோரிக்கை வந்து கண்டிப்பாக அதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கணும். அதே போல் பதினாலு சதவீத இடஒதுக்கீடு வேணும். எந்த பஸ் நீங்கள் பட்டியல் போட்டாலும் சரி, பிசின்னு போட்டாலும் சரி, எஃப்சின்னு போட்டாலும் சரி, இல்லை எம்பிசின்னு போட்டாலும் சரி, நமக்கான தனி இடஒதுக்கீடு வேணும்னு இந்த கோரிக்கை வந்து வலியுறுத்துங்க. அதே போல் ஐயா இமானுவேல் சேகரனோட இந்த வீர வணக்க நாளில் வைக்கக்கூடிய அனைத்து பேனர்களையும், அதாவது நான்கு முக்கு ரோடாக இருக்கட்டும், இல்லை காட்டு பரமக்குடியாக இருக்கட்டும், காட்டு பரமக்குடியிலேருந்து ஐயாவோட நினைவிட வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பேனர்கள்லையுமே இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்றது கண்டிப்பாக இடம்பெற வச்சா என் அன்பு சகோதரர்களுக்கு ஒரு நன்றியாக இருக்கும், ஒரு மன திருப்தியாக இருக்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு இந்த வைக்கக்கூடிய அனைத்து பேனர்களையும் நம் சமூக உறவுகள் வந்து இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணி வைங்க அப்படின்ற ஒரு அன்பு வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதலார்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியரனும் தேவேந்திர குல வேளா சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் மீண்டும் அடுத்த காலத்தில் சந்திக்கிறேன். நன்றி.